எல்லாத்துக்குமே நான் வந்து என்னுடைய வணக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த காக்கா படுத்தல நடிச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதுல இன்ட்ரோடக்ஷன்ல கூட நான் வந்து என்னன்னா இது வடைய தூக்கும் காக்கா ஓட வாடய தூக்தா நைசுபண்ணது ஆயிசு வைக்கிறது ஓடு ஒளிக்கறாங்க என்னன்னா இந்த படத்துல இருக்குன்னு நினைக்கிறேன் அதுதான் இருக்கு இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா காமெடி ஜோனியை ப மட்டும வந்து என்னடா வாய் வளருது இருங்க சார் காமெடி காமெடி படம் தாங்க இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காமெடி படம் ரொம்ப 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 ரிஸ்க் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து படம் எடுத்துருக்காங்க நம்ம பரமன் சாருக்கு முக்கியமான ஒரு நன்றியை நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன் இந்த படம் பார்த்தீங்கன்னா எல்லோருமே வந்து தியேட்டர்ல போய் பாருங்க எல்லாரும் வந்து சிரிச்சு ரொம்ப நாள் இருக்கும் ஏன்னா ரொம்ப அந்த கம்ப்யூட்டர் காலத்துல வந்து ரொம்ப பாஸ்ட் இஸ் பாஸ்ட்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கீங்க ஒரு நாள் ரெண்டு நாளாவது இந்த படம் வந்து தியேட்டர்ல வந்து நீங்க வந்து நம்மளோட காக்கா படத்தை வந்து நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப மனசை விட்டு நீங்களும் வந்து சிரிப்பதற்கான ஒரு நேரம் கிடைக்கும் மகிழ்ச்சியாவும் இருப்பீங்க எந்த ஒரு நோய் நொடி இல்லாமலும் இந்த படத்தை பார்த்துட்டு குணமடைகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்துல நான் நடிச்சது ரொம்ப பெருமையா இருக்கு முக்கியமா வந்து பரமன் சாருக்கு வந்து நான் வந்து ரொம்ப நன்றியை நான் வந்து தெரிவிச்சு கொள்றேன் நிறைய பாட்டு பார்த்தேன் ட்ரைலர் பார்த்தேன் இதெல்லாம் வந்து சூப்பராக இருந்தது அதில் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் கமாண்ட்டு கமாண்ட்டுன்னா இதில் கூட டேரக்டர் சார் எனக்கு விட்டுற மாதிரியே வச்சுருக்காரு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரசி நான் வந்து நான் ஆர்டிஸ்ட்டு அப்படிங்கிறதுல நான் வந்து சொல்லிக்கிறதுல எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும் வந்து பசிக்கும் ஏற்கனவே வந்து நிறைய ஓவராக